தலைமை ஆசிரியராக இருக்கலாம், ஆனால் அந்த வகுப்பறைக்கு நான் தான் ஆசிரியர் என்றால் என்னுடைய சேரில் யாரும் உட்காருவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது என்று நினைக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஆசிரியர்கள் வலுவான சமூகத்தை உருவாக்குகிறார்கள். Stay with self respect, individual self, இண்டிவிஜுவலா இருங்க, செல்ஃப் ரெஸ்பெக்டடா இருங்க. இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் எப்படி வரும்? பணிவில் வரும். நான் இந்த முதல்வரை பார்த்து வியந்த அந்த புன்னகை, அந்த பணிவு, நான் தான் லீடர் என்று காட்டாத அந்த மேலாண்மை, எல்லாவற்றையும் முடிவு செய்யக்கூடிய அந்த தாய் பறவையாக அந்த கூட்டை நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆற்றலோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை நான் சந்திக்கிறேன். This is called leadership. இவங்க தான் லீடர். எங்க அப்பா சொல்லி தருவார் எனக்கு, பணிவுதான் ராஜ குணத்தின் முதல் தகுதி. டே அப்பா, பணிவுடன் இருப்பது ராஜகுணம். நீ அரசனாக இருக்க விரும்புகிறாயா? பணிவை முதலில் கற்றுக்கொள். பணிவை கற்றுக்கொள்ளாமல் ராஜாவாக இருக்க முடியாது. சரி, எப்படி பணிஞ்சுக்கிறது? எதுக்கு நாம் பணியணும்? பாருங்க, மகாபாரதத்துல பெரிய ஒரு போர் அது. சரியா? நல்லபடியா புரிஞ்சுக்கோங்க இத. பெரிய போர்ல துரோணாச்சாரியாருடைய மகன் அஸ்வத்தாமன் இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய நாராயண அஸ்திரத்தை கையில் வச்சிருக்கிறவன். தன் தந்தையின் இறப்பிற்கு பழி வாங்குவதற்காக நாராயண அஸ்திரத்தோடு சபைக்கு வரான். நாராயண அஸ்திரத்தை அவன் விட்டான்னா உலகம் அழிஞ்சிரும். கிருஷ்ணர் குரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க குழந்தைகளை, ஆசிரியர்களிடத்தில் உங்களை 100% உங்கள் புத்தியை ஒப்படையுங்கள். ஆசிரியர்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் அறிவை அவர்களுக்கு தந்து விடாதீர்கள், அவர்கள் அறிவை அவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். அதுதான் நம் வேலை. அவர்கள் புத்தியை அவர்களுக்கு அறிமுகம் செய்வது. இதோ நான் சொல்லுகிறேன் பாருங்க, கிருஷ்ணர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நாராயண அஸ்திரத்தை அஸ்வத்தாமன் விட்டுட்டான். அந்த அஸ்திரம் உலகத்தை அழிச்சிரும். அப்படி வருது. வந்த அஸ்திரத்தை பார்த்தவுடன் கிருஷ்ணர் சொன்னார், பாண்டவர்களே பணிந்து கொள்ளுங்கள், படுத்துருங்கடான்ட்டார். கீழே அப்படியே படுத்துக்கிட்டாங்க. படையும் படுத்துருச்சு, தானும் அப்படியே படுத்துட்டார். அஸ்திரம் வந்துச்சு, எல்லாரையும் பார்த்தது, யாரை எதிர்க்கிறதுக்கு இல்ல, திரும்பி போயிடுச்சு. நான் இந்த குருவை வியக்கிறேன். பணிவை ஒரு உலகத்தை அழிக்கக்கூடிய ஒரு அஸ்திரத்துக்கு எதிராக ஆயுதமாக பயன்படுத்த முடியும் என்றால் முடியும் என்று சொல்கிறது மகாபாரதம். பணிவோடு இருந்தால். இப்ப கொரோனா வந்துச்சு, ஒழுங்கா வீட்டுக்குள்ள பயந்திருந்தோமா இல்லையா?
பயந்து இருந்தவங்க எல்லாம் பொழைச்சோமா இல்லையா? அது என்ன கொரோனான்னு நான் பாத்துறேன்ட்டு வெளில போனவெல்லாம் செத்தானா இல்லையா? கொரோனா சின்னதுதான், ஆனால் அதன் வீரியத்தை புரிந்து கொண்டு யார் பணிந்து கொண்டார்களோ அவர்கள் ஜெயித்து விட்டார்கள். பிள்ளைகளுக்கு ஜெயிப்பது என்னன்னு கத்துக் கொடுங்க. பெரியவர்களை அவமானப்படுத்துவது அவர்களை கொலை செய்வதற்கு சமம் என்று சொல்லிக் கொடுங்கள். அது பழக்கத்துல சொல்லும், என்ன என்ன நானே ஜெயிக்கிறேன். நான் சொல்லட்டுமா? கவனமா கேக்குறீங்களா? ஜெயிக்கிற ஸ்ட்ராட்டஜி சொல்லி தரேன். ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாங்கல்ல, அவங்கள எனக்கு ஆகவே ஆகாது. அவங்கள பார்த்தா இந்த கை தட்டி சந்தோஷப்பட்டதெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்காதது. சரியா? ஏன் ஆவாது தெரியுமா? நான் 8ஆம் கிளாஸ்ல இருந்து ஆவாதுங்க எனக்கு அதுங்களை பார்த்தா. என்ன மேடம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களை போய் ஆகாதுன்னு? இல்லைங்க, போகும்போதே சொல்லுங்க. அது எக்ஸாமினேஷன் ரூம்குள்ள போகும்போது சொல்வேன், சொல்லும் படிச்சிட்டியான்னு கேட்கும். நான் என்ன சொல்றது, நீ படிச்சிட்டியா? நான் ஒண்ணுமே படிக்கலப்பான்னு. ஒண்ணுமே படிக்காம நீ எப்படி ஜெயிப்ப? நீ பொய் சொல்றியா? இன்னில இருந்து என்ன சொல்லுங்க தெரியுமா? இங்க பாருடா, என் வாழ்க்கையை நான் அடமானம் வைத்து என் உழைப்பை ரத்தத்தை வியர்வையாக்கி உனக்கு பாடத்தை சொல்லி தந்து இந்த குடும்பத்தை கட்டமைத்து நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். நீதான் வரும் காலத்தில் இந்த குடும்பத்தை எங்களுடைய வாழ்க்கையில் தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு பெரும் பொறுப்பை எடுத்துக்கொண்டு இந்த சமூகத்தை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி பொறுப்போடு அந்த குழந்தைகளை வளர்த்து பாருங்கள். நான் எப்படியோ போறேன், நீ நல்லா இருந்தா சரி அப்படிங்கறத மட்டும் விட்டுடுங்க. சொல்லி சொல்லி பிள்ளைகளை வளருங்கள். எனக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லவா? 75 ஆண்டுகளுக்கு இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் இந்த பள்ளிக்கூடத்தில் கற்றுக்கொண்ட மாணவர்கள் தான் இவ்வளவு ரூபாய் செலவழித்து இவ்வளவு பெரிய விழாவை தூக்கி நிறுத்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆசிரியர்களாக இருந்தவர்கள் அவர்களுக்கு என்ன சொல்லி தந்திருப்பார்களோ அதை நீங்கள் இந்த குழந்தைகளுக்கு சொல்லி தந்தால் நானும் நீங்களும் இருக்க மாட்டோம். ஆனால் இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லித் தருகின்ற சான்றாண்மை அடுத்த 150வது விழாவை இந்த குழந்தைகள் எடுத்து நடத்தக்கூடிய அளவிலே இவர்களை நம்மால் உருவாக்கிவிட முடியும். எப்பவுமே பிளான் போடணும்னா 100 வருஷத்துக்கு போடுங்க. டீச்சர்ஸ், ஆசிரியர்கள் 100 வருஷத்துக்கு போடணும். அவ்வளவு சுலபமா இல்ல ஆசிரியர்களா இருக்கிறது, அதையும் சொல்லிடுறேன். முதல்ல எல்லாம் நான் வேண்டுவேன், இந்த டீச்சர் கிளாஸ்க்கு வரக்கூடாதுன்னு.
வரக்கூடாதுன்னா உங்களுக்கு என்னென்ன நடக்கணும்ட்டு கடவுளுக்கு டிப்ஸ் கொடுப்பேன். ஒரு நாள் வரக்கூடாதுன்னா உங்களுக்கு என்ன நடக்கணும், ஒரு வாரம் வரக்கூடாதுன்னா என்ன நடக்கணும், ஒரு மாசம் வரக்கூடாதுன்னா என்ன நடக்கணும், ஸ்கூலை விட்டு போயிடணும்னா என்ன நடக்கணும்னு கடவுளுக்கு நான் டிப்ஸ் கொடுத்துருக்கேன். பார்த்துக்கிட்டே இருந்தாரா கடவுள், டீச்சரா போன்ட்டார். சரியா? ஒரு காலத்துல கிளாஸ்ல டீச்சர் வரக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணனா, இன்னைக்கு இது என் கிளாஸ்ல இன்னைக்கு வந்துடக்கூடாது அப்படின்ட்டு அட்டண்டன்ஸ பார்த்து பயப்படுறேன். டீச்சரா இருக்கிறது சுலபம் இல்லை இந்த காலகட்டத்துல. சார், காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கிறதுக்கு முன்னால ஆசிரியரா இருந்தேன்னு சொன்னேன்ல, பிஎட் படிச்சிருக்கேன் சார் நானு ரெகுலர்ல. நான் ஸ்கூல் டீச்சர் தான் பேசிக்கலா. யூஜிசி கிளியர் பண்ணி பிஹெச்டி முடிச்சதுனால காலேஜ்குள்ள போயிட்டேன். டீச்சரா தான் இருப்பேன் இருந்தேன் நானு. நான் டீச்சரா வேலை செய்யும் போது நான் நிச்சயமா சொல்றேன், நான் நடந்தது சொல்றேன். பிடி டீச்சர் நானு, தமிழ் டீச்சர்லாம் இல்ல, அப்ப அங்கதான் அதான் இடம் கிடைச்சது. பிடி டீச்சரா போறேன் பாருங்க, ஒரு பொண்ணு மேல ஏறிடுச்சு சார் டேங்க்ல. எங்க ஹெட் ஆஃப் the institution இருக்காங்களே, இவங்கள மாதிரி இல்ல, இது லீடரு, இவங்கள மாதிரி இல்ல. அவங்களுக்கு எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணணும், ஏன்னா பெரியவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணணும், அந்த கேட்டகரி அவங்க. இவங்கெல்லாம் லீடர்ஷிப்ல ஏ பண்ணுப்பா பாத்துக்கலாம், அது அவங்கள டாக்குமெண்ட் போய் நின்னுட்டு என்ன தேடுறாங்க சார். எதுக்கு என்ன தேடுறாங்கன்னா, நான் தான் பிடி டீச்சர், போய் புடிச்சிட்டு வர்றதுக்கு. நான் செக்யூரிட்டியை தேடுறேன், வாப்பா போய் கூட்டு வரலான்னு. அந்த பொண்ணு மேல நிக்குது. எங்க டீச்சர், எங்க ஹெட் மாஸ்டர் ஒரு கேள்வி கேட்டாங்க பாரு, ஏன் குதிக்கிற? அப்ப கேட்க வேண்டிய கேள்வி அது, ஏன்னா டாக்குமெண்ட் ரெக்கார்ட் பண்றாங்க. ஏன் குதிக்கிற? குதிக்கிற பொண்ணு ஒரு விஷயம் சொல்லிச்சு பாருங்க, நான் ஏன் குதிக்கிறேன்னு எங்க எக்கனாமிக்ஸ் மிஸ்ஸுக்கு தெரியும்ன்றுச்சு. அந்த அம்மா அங்கேயே மயங்கி உழுந்து அது இறங்கிருச்சு. இது ஹாஸ்பிட்டல்ல இருந்துச்சு 3 நாள். டீச்சரா இருக்கிறது எவ்வளவு சிரமம்னு டீச்சரா இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நெருங்கவும் முடியாது, நெருங்காமல் இருக்கவும் முடியாது. உங்கள் அறிவை, உங்கள் ஆற்றலை எல்லாவற்றையும் கணித்து எடுத்து பிரித்து உங்களை சிகரத்தில் ஏற்றி, நாங்கள் அதே மண் தரையில் நின்று கொண்டு சிகரத்தில் இருக்கக்கூடிய உங்களை பார்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்களாக ஆசிரியர்கள் இருக்கிறார்கள்.
எனக்கு ரவி சார் சொன்னாரு, மேடம் இந்த ஸ்கூல்ல படிச்சவங்க தான் எம்எல்ஏவா இருக்கிறாங்க, எம்பியா இருக்கிறாங்க, மந்திரியா இருக்கிறாங்க, போலீஸ் ஆபீசர்ஸா இருக்கிறாங்க, லீகல் ஆபீசர்ஸா இருக்கிறாங்க, டாக்டர்ஸா இருக்கிறாங்க. நீங்க என்னவா சார் இருக்கிறீங்கன்னு? நான் இங்கிலீஷ் டீச்சரா இருக்கிறேன் மேடம். எந்த கிளாஸ்க்கு சார்? +2க்கு மேடம். அவர் சொன்னார்ல, அது சாமி. மாதா பிதா குரு தெய்வம். ஏனென்றால் அம்மா அப்பா உங்களை முன்னறி தெய்வமாக நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியவர்கள். அவர்கள் உலகத்தில் உங்களை அறிமுகப்படுத்துகிறார்கள். உங்களை சிகரத்தில் ஏற்றி பார்க்கக்கூடியவர்களாக குரு விளங்குகிறான். குருவை மரியாதை செய்யக்கூடிய, அவர்களிடத்தில் இருந்து ஞானத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை என் பிள்ளைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். பல நேரங்களில் நான் பார்க்கிறேன், ஆசை என்றால் குற்றம், எரிதல் என்றால் களைதல். குற்றங்களை களைபவர்கள் தான் ஆசிரியர்கள். குற்றங்களை களைகின்ற பொழுது வலிக்கும் தான், வலிக்காமல் குற்றங்களை களைய முடியாது. அவர்கள் குற்றங்களை களைகின்ற பொழுது நீங்கள் அதை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய வகுப்பிலே நான் பார்ப்பது ஒரு பிள்ளை கூட தோற்கக்கூடாது என்பதுதான். வந்த உடனே கேட்டேன், எவ்வளவு சார் பர்சன்டேஜ்? வசதியா சொன்னார்கள், 90க்கு மேல. நான் கவலைப்படுவது எதை தெரியுமா? 90 பத்தி நான் கவலைப்படல. 90 to 100 ஒரு 10 விழுக்காடு உதிர்ந்திருக்கிறது இல்லையா, அதற்கு பொறுப்பெடுத்துக் கொண்டு நான் பேசுகிறேன். ஒரு பிள்ளை கூட இந்த பள்ளிக்கூடத்தில் இருந்து உதிர்ந்து வெளியேறக்கூடாது, எல்லோரும் மிகச் சிறப்பாக வெற்றியாளர்களாக வெளியேற வேண்டும் என்கின்ற விருப்பத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒண்ணு கூட உதிரக்கூடாது. அரசாங்கம் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது, உங்களை தங்களுடைய மடியிலே வைத்துக் கொண்டிருக்கிறது என்றால் அவர்கள் தருகின்ற வாய்ப்பை என் பிள்ளைகளே நீங்கள் கவனப்படுத்திக் கொள்ளுங்கள். நான் இப்படி சொல்றேன், உங்களை நோக்கியதாக இருக்கிறது என்னுடைய பேச்சு. நடுவில் ஒரு சின்ன விஷயம் சொல்லுவேன், புரிஞ்சுக்கோங்க. இந்த வயதில் புரிந்து கொள்ளுங்கள், 15 16 வயதில் புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் 40 வயதில் புரிந்து ஆக போவது ஒன்றுமில்லை. ஆக சிறந்த வயது 15லிருந்து 25. இந்த 15லிருந்து 25 வயதுக்குள் நீங்கள் எதை கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை கற்றுக்கொள்ளுங்கள். நான் ஒரு மிக நுட்பமான விஷயத்தை சொல்றேன், கவனமா கேளுங்க இத. உங்களிடத்தில், இந்த தலைமுறை இடத்தில் வரவேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இதன் பயன்பாட்டை குறைத்துக் கொள்ளுங்கள்.
எதற்காக இது பயன்பட வேண்டுமோ அந்த கேட்ஜெட்டை அதுக்காக மட்டுமே பயன்படுத்துங்க, பொழுதுபோக்குக்காக பயன்படுத்தாதீங்க. ரீல்ஸ் இருக்குல்ல, ரீல்ஸ் அத பார்க்காதீங்கன்னாரு பிரதம மந்திரி பிள்ளைகளுக்கு பேசும்போது. 60,000 மாணவர்களுக்கு அவர் அளித்த உரையில் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அவர் தந்த செய்தி, மாணவர்களே ரீல்ஸை பார்க்காதீர்கள், பெற்றோர்களே நீங்கள் உங்கள் குழந்தைகளுடைய ரிப்போர்ட் கார்டை உங்க விசிட்டிங் கார்டாக மாற்றாதீர்கள். பிரதம மந்திரி சொன்னது. அவர்களுடைய வெற்றிகள் உங்களுடைய விசிட்டிங் கார்டு கிடையாது என்கிறார். எனக்கு எப்பவுமே மாணவர்களிடத்தில் கவனப்படுத்திக் கொள்வதற்காக 2-3 விஷயங்கள் எனக்கு இருக்கு. அதற்கு முன்னால் அவர்களை நான் போய் சேர்வதற்கு பெரியவர்களுடைய மனதை தயார் செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது. பெற்றோர்களே கவனம், குழந்தைகளுக்கு பணிவை சொல்லித் தாருங்கள். பல நேரங்களில் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு பணிவை சொல்லித் தருவதே இல்லை. பணிவு என்பது ரொம்ப அபிஷியல் தெரியுமா உங்களுக்கு? பணிவு என்பது அபிஷியல். டீச்சர் பிள்ளையா இருக்கலாங்க, ஸ்டாஃப் மெம்பர் உட்கார்ற சேர்ல டீச்சர் பிள்ளை உட்கார முடியாதுங்க. பேசிக்குங்க. நான் கிளாஸ் டீச்சர்ல 5th standard டீச்சராகவே இருந்துட்டு போறேன். பிரின்சிபல் என் கிளாஸ்க்குள்ள வந்து என் சேர்ல உட்கார கூடாதுங்க. அது ஏன் சேருங்க, என்னுடைய சேர். அதை நான் 5th ஸ்டாண்டர்ட்க்கு தான் எடுக்கிறேன். ஆனா அந்த பள்ளிக்கூடத்திற்கு நீங்கள் தலைமை ஆசிரியராக இருக்கலாம், ஆனால் அந்த வகுப்பறைக்கு நான் தான் ஆசிரியர் என்றால் என்னுடைய சேரில் யாரும் உட்காருவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது என்று நினைக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஆசிரியர்கள் வலுவான சமூகத்தை உருவாக்குகிறார்கள். Stay with self respect, individual self, இண்டிவிஜுவலா இருங்க, செல்ஃப் ரெஸ்பெக்டடா இருங்க. இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் எப்படி வரும்? பணிவில் வரும். நான் இந்த முதல்வரை பார்த்து வியந்த அந்த புன்னகை, அந்த பணிவு, நான் தான் லீடர் என்று காட்டாத அந்த மேலாண்மை, எல்லாவற்றையும் முடிவு செய்யக்கூடிய அந்த தாய் பறவையாக அந்த கூட்டை நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆற்றலோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை நான் சந்திக்கிறேன். This is called leadership. இவங்க தான் லீடர். எங்க அப்பா சொல்லி தருவார் எனக்கு, பணிவுதான் ராஜ குணத்தின் முதல் தகுதி. டே அப்பா, பணிவுடன் இருப்பது ராஜகுணம். நீ அரசனாக இருக்க விரும்புகிறாயா? பணிவை முதலில் கற்றுக்கொள். பணிவை கற்றுக்கொள்ளாமல் ராஜாவாக இருக்க முடியாது. சரி, எப்படி பணிஞ்சுக்கிறது? எதுக்கு நாம் பணியணும்? பாருங்க, மகாபாரதத்துல பெரிய ஒரு போர் அது, சரியா? நல்லபடியா புரிஞ்சுக்கோங்க இத. பெரிய போர்ல துரோணாச்சாரியாருடைய மகன் அஸ்வத்தாமன் இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய நாராயண அஸ்திரத்தை கையில் வச்சிருக்கிறவன். தன் தந்தையின் இறப்பிற்கு பழி வாங்குவதற்காக நாராயண அஸ்திரத்தோடு சபைக்கு வரான். நாராயண அஸ்திரத்தை அவன் விட்டான்னா உலகம் அழிஞ்சிரும். கிருஷ்ணர் குரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க குழந்தைகளை, ஆசிரியர்களிடத்தில் உங்களை 100% உங்கள் புத்தியை ஒப்படையுங்கள். ஆசிரியர்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் அறிவை அவர்களுக்கு தந்து விடாதீர்கள், அவர்கள் அறிவை அவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். அதுதான் நம் வேலை. அவர்கள் புத்தியை அவர்களுக்கு அறிமுகம் செய்வது. இதோ நான் சொல்லுகிறேன் பாருங்க, கிருஷ்ணர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நாராயண அஸ்திரத்தை அஸ்வத்தாமன் விட்டுட்டான். அந்த அஸ்திரம் உலகத்தை அழிச்சிரும். அப்படி வருது. வந்த அஸ்திரத்தை பார்த்தவுடன் கிருஷ்ணர் சொன்னார், பாண்டவர்களே பணிந்து கொள்ளுங்கள், படுத்துருங்கடான்ட்டார். கீழே அப்படியே படுத்துக்கிட்டாங்க. படையும் படுத்துருச்சு, தானும் அப்படியே படுத்துட்டார். அஸ்திரம் வந்துச்சு, எல்லாரையும் பார்த்தது, யாரை எதிர்க்கிறதுக்கு இல்ல, திரும்பி போயிடுச்சு. நான் இந்த குருவை வியக்கிறேன். பணிவை ஒரு உலகத்தை அழிக்கக்கூடிய ஒரு அஸ்திரத்துக்கு எதிராக ஆயுதமாக பயன்படுத்த முடியும் என்றால் முடியும் என்று சொல்கிறது மகாபாரதம். பணிவோடு இருந்தால். இப்ப கொரோனா வந்துச்சு, ஒழுங்கா வீட்டுக்குள்ள பயந்து இருந்தோமா இல்லையா? பயந்து இருந்தவங்க எல்லாம் பொழிச்சோமா இல்லையா? அது என்ன கொரோனான்னு நான் பாத்துறேன்ட்டு வெளில போனவெல்லாம் செத்தானா இல்லையா? கொரோனா சின்னதுதான், ஆனால் அதன் வீரியத்தை புரிந்து கொண்டு யார் பணிந்து கொண்டார்களோ அவர்கள் ஜெயித்து விட்டார்கள். பிள்ளைகளுக்கு ஜெயிப்பது என்னன்னு கத்துக் கொடுங்க. பெரியவர்களை அவமானப்படுத்துவது அவர்களை கொலை செய்வதற்கு சமம் என்று சொல்லிக் கொடுங்கள். அது பழக்கத்துல சொல்லும், என்ன என்ன நானே ஜெயிக்கிறேன். நான் சொல்லட்டுமா? கவனமா கேக்குறீங்களா? ஜெயிக்கிற ஸ்ட்ராட்டஜி சொல்லி தரேன். ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாங்கல்ல, அவங்கள எனக்கு ஆகவே ஆகாது அவங்கள பார்த்தா. இந்த கை தட்டி சந்தோஷப்பட்டதெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்காதது, சரியா? ஏன் ஆவாது தெரியுமா? நான் 8ஆம் கிளாஸ்ல இருந்து ஆவாதுங்க எனக்கு அதுங்களை பார்த்தா. என்ன மேடம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களை போய் ஆகாதுன்னு? இல்லைங்க, போகும்போதே சொல்லுங்க. அது எக்ஸாமினேஷன் ரூம்குள்ள போகும்போது சொல்வேன், சொல்லும் படிச்சிட்டியான்னு கேட்கும். நான் என்ன சொல்றது, நீ படிச்சிட்டியா? நான் ஒண்ணுமே படிக்கலப்பான்னு. ஒண்ணுமே படிக்காம நீ எப்படி ஜெயிப்ப? நீ பொய் சொல்றியா? அப்போதுல இருந்து எனக்கு அவங்கள கண்டா ஆகாது. அவங்கள ஜெயிக்கிறது நான் என்னன்னு கத்துக்கிட்டேன் நான். அவங்கள ஜெயிக்கிறது எப்படி தெரியுமா? அவங்கள பத்தி கவலைப்படாம உன் மார்க்க முன்னால முன்னால போட்டு போயிட்டே போ. 98 வாங்காத, 36 வாங்கினா 38 வாங்கு, 38 வாங்கினா 40 வாங்கு, 40 வாங்கினா 42 வாங்கு, 42 வாங்கினா 44 வாங்கு. அது 98 ஒரு நாள் பாரு 92 வாங்கியிருக்கோம். அது 98ல இருந்து 92 ஃபர்ஸ்ட் மார்க் தான், ஆனாலும் தோக்குது. நீ 32ல இருந்து 36 ஃபெயில் தான், இருந்தாலும் ஜெயிக்கிற. ஜெயிச்சுட்டே போ, உன்னை நீயே ஜெயிச்சுக்கிட்டே போ. அப்படி ஜெயித்து கொண்டே போறதுக்கு பாரு, ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான். பந்தயம் இருக்குல்ல, பந்தயம் 100 meters Olympic, 100 meters Usain Bolt ஓடுறாங்க. இன்னைக்கு போய் வீட்டுல கூகுள் பண்ணி பாரு, அவர் 9.58 அவருடைய ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட். செகண்டா அவருடைய வேர்ல்ட் ரெக்கார்டு அவர் தான் ஜெயிக்கிறாரு. ஆனா 9.63. நான் அவரை பார்க்கிறேன், எனக்கு ஸ்போர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். நான் வாங்கின 532 பிரைசஸ்ல 180 ஸ்போர்ட்ஸ்ல தான் வாங்கியிருக்கேன் உங்க ஸ்டூடெண்ட் லெவல்ல.
ஒல்லும்வாய் எல்லாம் வினைநன்றே ஒல்லாக்கால் செல்லும்வாய் நோக்கிச் செயல் முயூவ விளக்க உரை. இயலுமிடத்தில் எல்லாம் செயலைச் செய்து முடித்தல் நல்லது. இயலாவில்லையானால் பயன்படும் இடம் நோக்கியாவது செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது சாம, தான, பேத, தண்டம் என்னும் எல்லா உபாயங்களிலும் தண்டம் என்னும் உபாயம் கொண்டு செய்வது நல்லது. அது பலன் அளிக்காத போது பிற மூன்றினுள் ஏற்ற ஒன்று கொண்டு செய்க. கலைஞர் விளக்க உரை. இயலும் இடங்களில் எல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின் ஒல்லும்வாய் எல்லாம் வினைநன்றே ஒல்லாக்கால் செல்லும்வாய் நோக்கிச் செயல் முயூவ விளக்க உரை. இயலுமிடத்தில் எல்லாம் செயலைச் செய்து முடித்தல் நல்லது. இயலாவில்லையானால் பயன்படும் இடம் நோக்கியாவது செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது சாம, தான, பேத, தண்டம் என்னும் எல்லா உபாயங்களிலும் தண்டம் என்னும் உபாயம் கொண்டு செய்வது நல்லது. அது பலன் அளிக்காத போது பிற மூன்றினுள் ஏற்ற ஒன்று கொண்டு செய்க. கலைஞர் விளக்க உரை. இயலும் இடங்களில் எல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின் ஒல்லும்வாய் எல்லாம் வினைநன்றே ஒல்லாக்கால் செல்லும்வாய் நோக்கிச் செயல் முயூவ விளக்க உரை. இயலுமிடத்தில் எல்லாம் செயலைச் செய்து முடித்தல் நல்லது. இயலாவில்லையானால் பயன்படும் இடம் நோக்கியாவது செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது சாம, தான, பேத, தண்டம் என்னும் எல்லா உபாயங்களிலும் தண்டம் என்னும் உபாயம் கொண்டு செய்வது நல்லது.
அது பலன் அளிக்காத போது பிற மூன்றினுள் ஏற்ற ஒன்று கொண்டு செய்க. கலைஞர் விளக்க உரை. இயலும் இடங்களில் எல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின் ஒல்லும்வாய் எல்லாம் வினைநன்றே ஒல்லாக்கால் செல்லும்வாய் நோக்கிச் செயல் முயூவ. விளக்க உரை. இயலுமிடத்தில் எல்லாம் செயலைச் செய்து முடித்தல் நல்லது. இயலாவில்லையானால் பயன்படும் இடம் நோக்கியாவது செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது சாம, தான, பேத, தண்டம் என்னும் எல்லா உபாயங்களிலும் தண்டம் என்னும் உபாயம் கொண்டு செய்வது நல்லது. அது பலன் அளிக்காத போது பிற மூன்றினுள் ஏற்ற ஒன்று கொண்டு செய்க. கலைஞர் விளக்க உரை. இயலும் இடங்களில் எல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின் ஒல்லும்வாய் எல்லாம் வினைநன்றே ஒல்லாக்கால் செல்லும்வாய் நோக்கிச் செயல் முயூவ. விளக்க உரை. இயலுமிடத்தில் எல்லாம் செயலைச் செய்து முடித்தல் நல்லது. இயலாவில்லையானால் பயன்படும் இடம் நோக்கியாவது செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது சாம, தான, பேத, தண்டம் என்னும் எல்லா உபாயங்களிலும் தண்டம் என்னும் உபாயம் கொண்டு செய்வது நல்லது. அது பலன் அளிக்காத போது பிற மூன்றினுள் ஏற்ற ஒன்று கொண்டு செய்க. கலைஞர் விளக்க உரை. இயலும் இடங்களில் எல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின் ஒல்லும்வாய் எல்லாம் வினைநன்றே ஒல்லாக்கால் செல்லும்வாய் நோக்கிச் செயல் முயூவ. விளக்க உரை. இயலுமிடத்தில் எல்லாம் செயலைச் செய்து முடித்தல் நல்லது. இயலாவில்லையானால் பயன்படும் இடம் நோக்கியாவது செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது சாம, தான, பேத, தண்டம் என்னும் எல்லா உபாயங்களிலும் தண்டம் என்னும் உபாயம் கொண்டு செய்வது நல்லது. அது பலன் அளிக்காத போது பிற மூன்றினுள் ஏற்ற ஒன்று கொண்டு செய்க. கலைஞர் விளக்க உரை. இயலும் இடங்களில் எல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின் ஒல்லும்வாய் எல்லாம் வினைநன்றே ஒல்லாக்கால் செல்லும்வாய் நோக்கிச் செயல் முயூவ. விளக்க உரை. இயலுமிடத்தில் எல்லாம் செயலைச் செய்து முடித்தல் நல்லது. இயலாவில்லையானால் பயன்படும் இடம் நோக்கியாவது செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது சாம, தான, பேத, தண்டம் என்னும் எல்லா உபாயங்களிலும் தண்டம் என்னும் உபாயம் கொண்டு செய்வது நல்லது. அது பலன் அளிக்காத போது பிற மூன்றினுள் ஏற்ற ஒன்று கொண்டு செய்க. கலைஞர் விளக்க உரை. இயலும் இடங்களில் எல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின் ஒல்லும்வாய் எல்லாம் வினைநன்றே ஒல்லாக்கால் செல்லும்வாய் நோக்கிச் செயல் முயூவ. விளக்க உரை. இயலுமிடத்தில் எல்லாம் செயலைச் செய்து முடித்தல் நல்லது. இயலாவில்லையானால் பயன்படும் இடம் நோக்கியாவது செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது சாம, தான, பேத, தண்டம் என்னும் எல்லா உபாயங்களிலும் தண்டம் என்னும் உபாயம் கொண்டு செய்வது நல்லது.
அது பலன் அளிக்காத போது பிற மூன்றினுள் ஏற்ற ஒன்று கொண்டு செய்க. கலைஞர் விளக்க உரை. இயலும் இடங்களில் எல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின் ஒல்லும்வாய் எல்லாம் வினைநன்றே ஒல்லாக்கால் செல்லும்வாய் நோக்கிச் செயல் முயூவ விளக்க உரை. இயலுமிடத்தில் எல்லாம் செயலைச் செய்து முடித்தல் நல்லது. இயலாவில்லையானால் பயன்படும் இடம் நோக்கியாவது செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது சாம, தான, பேத, தண்டம் என்னும் எல்லா உபாயங்களிலும் தண்டம் என்னும் உபாயம் கொண்டு செய்வது நல்லது. அது பலன் அளிக்காத போது பிற மூன்றினுள் ஏற்ற ஒன்று கொண்டு செய்க. கலைஞர் விளக்க உரை. இயலும் இடங்களில் எல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின் ஒல்லும்வாய் எல்லாம் வினைநன்றே ஒல்லாக்கால் செல்லும்வாய் நோக்கிச் செயல் முயூவ விளக்க உரை. இயலுமிடத்தில் எல்லாம் செயலைச் செய்து முடித்தல் நல்லது. இயலாவில்லையானால் பயன்படும் இடம் நோக்கியாவது செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது சாம, தான, பேத, தண்டம் என்னும் எல்லா உபாயங்களிலும் தண்டம் என்னும் உபாயம் கொண்டு செய்வது நல்லது. அது பலன் அளிக்காத போது பிற மூன்றினுள் ஏற்ற ஒன்று கொண்டு செய்க. கலைஞர் விளக்க உரை. இயலும் இடங்களில் எல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின்.